பல விஷயங்கள் நம்ம நடக்கிற பல மக்கள் சந்திப்புகள்லேயே நம்ம பார்க்குறோம். நான் எந்த இடத்துக்குமே அனுமதி ப்ராப்பராக கிடைக்கிறது கிடையாது. மற்ற கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண உரிமைகள் கூட தவெகவுக்கு மறுக்கப்படுது.
அது சூழ்ச்சியை உருவாக்குறது யாரு?
ஆளுங்கட்சி தான். ஆனால் ஒரே ஓவர் நைட்டில் நீங்கள் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ அத்தனை ஆயிரம் மக்களை கூட்டி நீங்கள் பேரணி போகிறீங்க. யார் அனுமதி கேட்டால், யார் அனுமதி கொடுத்தா, யார் அனுமதி வாங்கினது? இதை கேட்கணுமா இல்லையா? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே சட்டத்தை வளைச்சுக்குவீங்களா? அந்த இடத்துல யார் பர்மிஷன் கேட்டது? எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே வந்து தவெகவை பார்த்தா இன்னைக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. திமுகவுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்க அழுத்தம் அதிகமாக கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏன்னா பவர் இருக்குது. இந்த பவர் இல்லை அப்படின்னா இவர்கள்லாம் ஒன்றுமே இல்லை. யார் பேசுகிறா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த தலைவருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, ஒரு பேசுனா அங்கே என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது? ஸ்ரீலங்காவில் ரெஸ்பான்ஸ் அதுக்கு வந்து பெருசாக கிடைச்சிருக்கு. என்னங்க கச்சத்தீவை பற்றி பேசுனாங்கன்னு யார் பேசுனா? விஜய். அப்போது அங்கே பெரிய ஒரு டாக் ஆகுது. மினிஸ்டர்ஸ் பேசுகிறாங்க, அவங்க அவங்களுடைய பார்லிமெண்ட்ல பேசப்படுது, கச்சத்தீவுக்கு நேரடியாக போய் ஆய்வு பண்ணுறாரு, இதெல்லாம் நடக்குது. ஏங்க நீங்கள் அப்பான்னு ப்ரமோட் பண்ணுறீங்க. இங்கே 13 நாட்களாக உங்களுடைய குழந்தைகள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள கண்டுக்காம காவல்துறை வச்சு அடிச்சு நொறுக்கி அதே இரவுல நீங்கள் போய் சினிமா பார்த்துட்டு வரீங்கன்னா நீங்கள் அப்பாவா? ஏதோ யாரோ யாருக்கோ ஏதோ ஆகுதுன்ற மாதிரி எதிர்த்து விட்டு அங்கிள் மாதிரி பார்த்துட்டு போனீங்கன்னா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர், நலமா இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ பொறுப்பாளர்களை வந்து நியமிக்க போகிறதா ஒரு ட்வீட் வந்து வந்திருக்கு. ஏற்கனவே 2026க்கு உண்டான தேர்தல் வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதற்கு உண்டான வேலைகள்லாம் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பொறுப்பாளர் அப்படிங்கிறதுக்கு உண்டான வேலைகள் என்ன? ஏன்னா டிஎம்கேவை பொறுத்த வரைக்கும் பொறுப்பு அமைச்சர்களே நியமிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே கரண்ட்டாக இருக்கக்கூடிய சீனியர் அமைச்சர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் 2024 டிஆர்பி ராஜா வந்து கோயம்புத்தூர் பொறுப்பு அமைச்சராக நியமித்தாங்க. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் வந்து டிஎம்கேவனுடைய வேட்பாளர் வந்து ஜெயிச்சாங்க, கணபதி அப்படிங்கிற மாதிரி ஒரு வேட்பாளர் ஜெயிச்சாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டது. இந்த பொறுப்பாளர்களுக்கு உண்டான வேலைகள் எந்த மாதிரி இருக்கும், அது எந்த அளவுக்கு ப்ளஸ்ஸாக அமையும் மைனஸாக இருக்கும், அதை பற்றி பேசலாம்.
ஆக்சுவலாக பொறுப்பு அமைச்சர்கள் பொறுப்பாளர்கள்லாம் பேசுனீங்க இல்லையா? இப்போ முதலமைச்சர் இங்கே இல்லைல்ல தமிழ்நாட்டில். பொறுப்பு முதலமைச்சர் யார்? ஏதாவது சொல்லிட்டு போனாங்க?
இல்லை, அது சொல்லலை.
யாரும் பொறுப்பு எடுத்துக்கல. என்ன காரணம்னா, அவர் இங்கே இருக்கும்போது இங்கே யார் ஆண்டுகிட்டு இருந்தாங்களோ அவங்க தான் அவர் இல்லாதப்போ ஆண்டுகிட்டு இருக்காங்க. அதிகாரிகள் ஆட்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அவருக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஸோ அவர் வந்து இன்னும் ஒரு 2 வருஷம் முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக அவர் வெளிநாட்டிலே இருந்தாலும் தமிழ்நாட்டில் ஆட்சி நல்லா நடக்கும். ஸோ அங்கே வந்து அந்த பொறுப்பு முதலமைச்சர் யாருன்ற கேள்வியே வந்து வராது.
ஸோ இங்கே தவெகவில் ஒரு பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் பாண்டிச்சேரிக்கும் வந்து போட போகிறாங்க. ஏன்னா 2026 தேர்தல்ன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, 5 மாநில தேர்தல் நடக்குது. ஸோ பாண்டிச்சேரியிலையும் அவங்க வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து தெளிவாக தெரியுது. ஸோ சமீபத்தில் ஒரு ஆர்டிக்கல் வந்தது ஒரு வார இதழில், இப்படி வந்து கூட்டணிக்காக பேசுகிறாங்க, எப்படி வந்து ஏடிஎம்கேவோட 80 சீட்டுக்கு பேசுனாங்க, துணை முதல்வர்லாம் ஒரு இங்கே ஒரு வார இதழ் உருட்டின மாதிரி அங்கே ஒரு உருட்டு உருட்டியிருக்காங்க. அதற்கு தெளிவுபடுத்துகிற மாதிரி ஒரு அறிக்கை வந்து பொதுச் செயலாளர் சைட்லேருந்து வந்திருக்கு. ஸோ புதுச்சேரியில் நாங்கள் எந்த ஒரு இது வரைக்கும் எந்த ஒரு கூட்டணி கணக்குகளும் அங்கே வந்து பேசப்படலை, யாருக்கிட்டையும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தலை. விரைவில் மாநில பொறுப்பாளர்களை அங்கே நியமித்து அறிவிப்பு தலைவர் மூலமாக வரும் அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ நீங்கள் திமுக அதிமுக போன்ற ஒரு ஒரு பெரிய இங்கே இது வரைக்கும் ஆட்சியில் இருந்த கட்சிகள் பார்த்தீங்கன்னா ஒரு பொறுப்பு அமைச்சர்களை போடுவாங்க. என்னன்னா முன்னாள் அமைச்சர்களை போடுவாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி வெல் எஸ்டாப்ளிஷ்டு ஒரு டீமாக இருப்பாங்க. ஸோ அந்த டீமை ஆர்கனைஸ் பண்ணுறது அப்படின்றது ஒரு ஒரு முக்கியமான ஒரு அந்தஸ்தில் இருந்த ஒரு நபரால் தான் பண்ண முடியும். இங்கே தவெக மாதிரி புதிய கட்சிகள் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த நிர்வாகிகள் மூலமாக கட்சி கட்டமைப்பையும் வளர்க்கணும், தேர்தலில் வெற்றி பெறறதுக்கான யூகங்களையும் வளர்க்கணும், வாக்கு வங்கிகளையும் வந்து தனதுரியதாக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து ஒரே ஒரு நிர்வாகியை நோக்கி போகும், அங்கே இருக்கக்கூடிய பொறுப்பாளரை நோக்கி போகும். ஸோ இங்கே தவெகவை பொறுத்த வரைக்கும் மக்கள் தன்னெழுச்சியாக இங்கே வர்றதுக்கு தயாராக இருக்காங்க. அவங்கள ஆக்குபை பண்ணி இங்கே சரியாக வாக்கு வங்கியாக மாற்றக்கூடிய ஒரு வேலையை தான் அவங்க வந்து செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா மற்ற கட்சிகளுக்கு அவங்க செஞ்சது, இது அவங்க மேலே இருக்க குற்றச்சாட்டு, இது எல்லாத்துக்கும் வந்து அவங்க பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்காங்க. ஆனால் தவெகவுக்கு அந்த மாதிரி இல்லை. ஒரு நியூ ஃபேஸ், ஒரு கரிஷ்மேட்டிக் லீடரோட வராங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி பொறுப்பாளர்களை போட்டு அந்த பொறுப்பாளர்கள் மூலமாக மக்களை சென்றடையணும். ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் வரைக்கும் படிநிலை வரைக்கும் அவங்க வந்து கட்டமைப்பை வளர்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. சமீபத்தில் விஜயண்ணா கூட ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாங்க. 25,000 வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு ஒரு ஒன்றிய செயலாளர் நம்ம போடணும் அப்படின்றத கட்டாயமாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்த மாதம் எப்படியும் வந்து பெரியார் பிறந்தநாள் முன்னாடியே எனக்கு தெரிஞ்சு இந்த மாதமே பெரியார் பிறந்த நாளுக்குள்ளே அவங்க சுற்றுப்பயணம் ஆரம்பிக்க போகிறதா வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ அந்த சுற்றுப்பயணங்கள்லாம் எப்படி இருக்க போகுது, மக்கள் எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்க, அதற்கும் வந்து பொறுப்பாளர்களுடைய கடமை அப்படின்றது மிகப்பெரியது. ஏன்னா ஒவ்வொரு மாநில மாவட்டத்துக்கும் போகும்போது அந்த மாவட்டத்துடைய பிரச்சனையை பேசணும், ஒரு ஒரு தொகுதிக்கும் போகும்போது அந்த தொகுதியோடைய பிரச்சனைகளை பேசணும், இந்த பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வுன்னு பேசணும். மற்றவங்களாம் பிரச்சனையை பேசுவாங்க, தவெக பொறுத்தவரைக்கும் அது தீர்வை பேசும். ஸோ அந்த தீர்வு தான் என்ன அப்படின்றத அவங்க இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அதுக்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கு.
சுற்றுப்பயணத்தில் வித்தியாசமாக ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
தளபதி அவர்கள் இன்னைக்கு களத்துக்கு வர்றதே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை கூட்டக்கூடிய விஷயம் தான். மக்கள் எந்த அளவுக்கு ரிசீவ் பண்ண போகிறாங்கன்றது தான் வித்தியாசமாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம என்னதான் சொன்னாலும் மக்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்குது. முதலமைச்சர் இன்னைக்கு வந்தால் யாருக்கும் அந்த அளவுக்கு ஆர்வம் இல்லை. நீங்கள் வந்து அது கூட்டி வரக்கூடிய கூட்டம் தான், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இங்கே வந்து நீங்கள் கூப்பிடல அப்படின்னாலும் ஒரு நாள் லீவை போட்டு அங்கே நின்று தளபதியை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணக்கூடிய மக்கள் கூட்டம் இன்றைக்கி அதிகம். ஸோ அவங்கள எப்படி ரிசீவ் பண்ண, அவங்க எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போகுது. ஏன்னா அவங்க இன்னைக்கு நிறைய பேர் வைக்கக்கூடிய விமர்சனம் என்னன்னா, இவங்க இன்னும் பொலிட்டிக்ஸ் ஆகலை, இன்னும் ரசிகர் மனப்பான்மையில் இருக்காங்க அப்படின்னா மக்கள் அப்படி தான் இருப்பாங்க. ஓவர் நைட்டில் ஒரு வருஷத்தில் வந்த உடனே நீங்கள் வந்து கொள்கை குன்றுங்களாக மாறிடுவாங்களா?
இல்லை, இப்போ சமீபத்தில் இயக்குனர் வசந்த பாலன் அந்த மாதிரியான ஒரு விமர்சனம் தான் வச்சுருந்தார். நான் டிவியில் சமீபத்தில் ஒரு மாநாடு பார்த்தேன். அங்கே வந்திருக்கக்கூடிய பல நபர்கள் இன்னும் அரசியல் வயப்படலை அப்படிங்கிறத நல்லா தெரியுது அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வச்சுருந்தார். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து கட்சி சார்ந்த எந்த நபரும் இல்லை, ஒரு இயக்குனராக அவருடைய பதிலை வந்து தெரிவிச்சிருக்காரு.
சரி, நீங்கள் வந்து ஒரு ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா, அவருக்கே அவர் பாணியிலே சொல்கிறேன், ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா மொதல் 10 நாள் ஷூட்டிங்லேயே வந்து படத்தோடைய அவுட்புட் தெரிஞ்சிடாது. உங்களுக்கு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது, ஆக்டிங் இருக்குது, அப்புறம் ரீ ரெக்கார்டிங் இருக்குது. அது எல்லாத்தையும் பார்த்து ட்ரெய்லரு இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் ஒரு படமாக அவுட்புட்டாக வரும். நீங்கள் எடுத்த உடனே 10 நாளில் நீங்கள் அவுட்புட்டே ஒரு மாதிரி காட்டுங்க அப்படின்னா எப்படி எதிர்பார்க்க முடியும்? இப்போ ஒரு 70 வருஷம் கட்சி இங்கே இருக்குங்க, திமுகன்னு ஒரு கட்சி இருக்குது. கொள்கைகள் பேசி நிறைய அரசியல் படுத்தி மக்களை அரசியல் படுத்தின ஒரு கட்சி தான். ஆனால் அந்த அமைச்சர் என்ன பேசுகிறாரு, மேடை ஏறி சைவத்துக்கும் வைணவத்துக்கும் ஒரு கேவலமான ஒரு ஆபாசமான ஒரு வார்த்தையை உதாரணமாக பேசுகிறாரு. ஸோ அந்த கட்சிக்கே வந்து 70 வருஷம் ஆகியும் இன்னும் பக்குவப்படாத சிலர் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி புதிய ஒரு கட்சி, ஆர்வம் மிகுதி, இன்னும் இளைஞர்கள் சக்தியை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை வந்து நீங்கள் வந்து சின்னதாக ஒரு பொறி போதும், அது வந்து விளக்கையும் ஏற்றும் ஊரையும் கொளுத்தும். அதை வந்து ரொம்ப கச்சிதமாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருவாங்க. விமர்சனங்கள் வரும், விமர்சனங்களை ஏற்றுக்கக்கூடிய இடத்துல தான் தவெக இருக்குது. அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம அதை பார்த்துக்கிட்டு தான் வரோம். இந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு ஆர்வ மிகுதியில் வராங்க. அவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலாக அவர் என்ன சொல்ல போறான்றதை விட அவரை பார்க்கணுன்ற ஆர்வம் அதிகமாக இருக்குன்னா இருக்குது. ஆனால் அவர் சொல்கிறதையும் கேட்குறாங்க. இங்கே என்ன ஆயிடுச்சுன்னா, மாநாட்டில் நான் அவர்கிட்டயே வந்து இந்த கேள்வி வைக்கிறேன், மாநாட்டில் அவர் அரசியலே பேசலையா என்ன? அவர் பேசின அரசியலை தாண்டி ரெண்டு விஷயம் பெருசாக பேசப்பட்டது. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அங்கிள்ன்ற ஒரு விஷயம், பவுன்சர்ஸ் ஒரு மேன் ஹேண்ட்லிங் பண்ண ஒரு விஷயம். இந்த ரெண்டு விஷயத்தை தாண்டி மிகப்பெரிய ஒரு அரசியலை உலக அளவில் பேசியிருக்காரு. இன்னைக்கு உலக மீடியா வந்து இன்னைக்கு உற்று பார்க்குது இந்த விஷயத்தை அப்படின்றதுக்கு உதாரணம் கச்சத்தீவு. கச்சத்தீவுன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. நீங்கள் அதை மீட்டு கொடுத்துருங்க, இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு பாதுகாப்பை, மீனவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யுங்கன்னு மத்திய அரசு ஒரு கோரிக்கை வைக்கிறார் அந்த மாநாட்டின் மூலமாக. அது எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, இலங்கையுடைய பிரதமர் இன்னைக்கு அங்கே போய் அந்த கச்சத்தீவில் கால வச்சு, இது வரைக்கும் முதல் முறையாக இலங்கையுடைய ஒரு அதிபர் அங்கே போய் நிற்கிறார் அப்படின்னா அதற்கு காரணம் விஜய் நான் பேசின ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்து யார்கிட்ட இருந்து வந்திருக்கு அப்படின்றதுனால தான் இன்னைக்கு அங்கே ரியாக்ட் ஆகுது. இத்தனை வருஷமா இங்கே பேசக்கூடிய அரசியல்வாதிகள் எவ்வளோ பேசியிருப்பாங்க. அண்ணன் சீமான்லாம் மேடை மேடை போட்டு போட்டு கத்துறாரு, யாராவது கண்டுக்கிட்டாங்களா? ஆனால் யார் பேசுகிறா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த தலைவருக்கு என்ன கெப்பாசிட்டி இருக்குது, ஒரு பேசினா அங்கே என்ன ரெஸ்பான்ஸ் இருக்குது? ஸ்ரீலங்காவில் ரெஸ்பான்ஸ் அதுக்கு வந்து பெருசாக கிடைச்சிருக்கு. என்னங்க கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்கன்னு யார் பேசுனா? விஜய். அப்போ அங்கே பெரிய ஒரு டாக் ஆகுது, மினிஸ்டர்ஸ் பேசுகிறாங்க, அவங்க அவங்களுடைய பார்லிமெண்ட்ல பேசப்படுது, கச்சத்தீவுக்கு நேரடியாக போய் ஆய்வு பண்ணுறாரு, இதெல்லாம் நடக்குது. ஸோ இவர் பேசினா ஒரு இம்பாக்ட் இருக்குன்ற ஒரு பயம் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அங்கே அரசியல் பேசியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் உட்காந்து நம்ம என்ன பேசுகிறோம்? அங்கிள்னு சொல்லிட்டாருன்னு. ஏங்க நீங்கள் அப்பான்னு ப்ரொமோட் பண்ணுறீங்க. இங்கே 13 நாட்களாக உங்களுடைய குழந்தைகள் போராடிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள கண்டுக்காம காவல்துறை வச்சு அடிச்சு நொறுக்கி அதே இரவுல நீங்கள் போய் சினிமா பார்த்துட்டு வரீங்கன்னா நீங்கள் அப்பாவா? ஏதோ யாருக்கோ ஏதோ ஆகுதுன்ற மாதிரி எதிர்த்து விட்டு அங்கிள் மாதிரி பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களை அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்கள் மக்கள் உங்களோட நாங்கள் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் அதாவது அந்யோன்யமாக வரீங்க, நீங்கள் அந்நியப்பட்டு நிற்கிறீங்கன்றதை சொல்கிறதுக்கு தான் அவர் அங்கிள்னு சொன்னார். அவர் கொச்சையை எதையுமே மீன் பண்ணல. நீங்கள் கொச்சையாக நினச்சி அதை கொச்சையாக ப்ரொஜெக்ட் பண்ணி மற்ற விஷயங்களை மறைச்சிட்டீங்க. உங்களை பாய்சன் கட்சின்னு சொன்னாருங்க திமுகவை. பாயாசம் போது குதிச்சிங்களே, பாய்சன் போது உங்களுக்கு கோவமே வரல, அப்போ நீங்கள் பாய்சன்றதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? இதெல்லாம் தாண்டினது தான் அந்த அங்கிள்ன்ற ஒரு வார்த்தை இல்லை. அவர் எங்கேயாவது உங்களை மாமான்னு சொல்லி கூப்பிட்டாரா? அவரே அவரை மாமான்னு சொல்லிக்கிறார் அந்த வேண்டியில. அப்போ அதுவும் கொச்சைனா இது கொச்சை தானே. இது மாதிரி வந்து நீங்கள் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக அவர் வந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுக்கு அது புரியல. நேஷனல் மீடியா, இன்டர்நேஷனல் மீடியா அதை கவர் பண்ணுது. எதை எடுக்கணுமோ அதை எடுக்குது. நீங்கள் இங்கே மீடியாவை கைக்குள்ளே வச்சுக்கிட்டு எப்படி நரேட்டிவ் செட் பண்ணுமோ அதை மட்டும் தான் பண்ணுறீங்க. உங்களால் வந்து இதுக்கு மேலே பாலிடிக்ஸை வந்து க்ளீனாக பண்ண முடியாது.
இதுல இன்னொரு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா வந்து, இப்போ சுற்றுப்பயணத்துல ஏதாவது சூழ்ச்சி ஏதாவது எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்.
என்ன மாதிரி இருக்கும்?
ஏன்னா இன்றைக்கி வந்து பல விஷயங்கள் நம்ம நடக்கிற பல மக்கள் சந்திப்புகள்லேயே நம்ம பார்க்குறோம். ஏன்னா எந்த இடத்துக்குமே அனுமதி ப்ராப்பராக கிடைக்கிறது கிடையாது. மற்ற கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய சாதாரண உரிமைகள் கூட தவெகவுக்கு மறுக்கப்படுது.
அது சூழ்ச்சியை உருவாக்குறது யாரு?
ஆளுங்கட்சி தான். நீங்கள் மறைமுகமாகவும் சட்டத்தில் இருக்கக்கூடிய லூப் ஹோல்ஸை பயன்படுத்தியும் நீதிமன்றத்துக்கு போய் ஒவ்வொரு முறையும் பர்மிஷன் வாங்கணும் அப்படின்ற ஒரு நிலை ஏன் வருது? இது ஒரு ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சாசனப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமை, போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்றது ஒரு அரசு கொடுக்கணும். நீங்கள் நிபந்தனை வைக்கிறீங்க விடுங்க. மற்ற கட்சிகளுக்கு இந்த மாதிரி ஒரு 40 கேள்வி 60 கேள்விலாம் நீங்கள் வைக்கிறதே இல்லையே. ஆனால் ஒரே ஓவர் நைட்டில் நீங்கள் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கோ நினைவு நாளுக்கோ அத்தனை ஆயிரம் மக்களை கூட்டி நீங்கள் பேரணி போறீங்க. யார் அனுமதி கேட்டால், யார் அனுமதி கொடுத்தா, யார் அனுமதி வாங்கினது? இதை கேட்கணுமா இல்லையா? நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும், உங்கள் இஷ்டத்துக்கு நீங்களே சட்டத்தை வளைச்சுக்குவீங்களா? ஸோ அந்த இடத்துல யார் பர்மிஷன் கேட்டது, உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது, எத்தனை நாள் முன்னாடி நீங்கள் பர்மிஷன் கேட்டீங்க, என்னென்ன நிபந்தனைகள் கொடுக்கப்பட்டது, அதை பின்பற்றுனீங்களா? இதெல்லாம் திமுகவை பற்றி கேட்டிருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு மாநாடு நடத்திருக்கிற அதில் என்ன நெகட்டிவ் கிடைக்கும்னு அவ்வளோ மீடியாவும் சுற்றுனீங்க. இதே மாதிரி எத்தனை மாநாடுகள் நடக்குது, எத்தனை கூட்டங்கள் நடக்குது. ஆளுங்கட்சியுடைய இந்த திமுகவுடைய பொதுக்கூட்டத்தில் ஒரு பெண்களுக்கான ஒரு கூட்டத்தில் மகளிர் அணி தலைவராக இருக்காங்களா, இப்போ பொதுச் செயலராக இருக்காங்க நீங்கள் கனிமொழி அவர்கள், அவங்க இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் பெண் காவலருக்கு நடந்த கொடுமை வேற எங்கேயாவது நடந்ததா?
நீங்க பெண்ணியம் பேசுறீங்க. எந்த மீடியாவாவது அதை பெருசு பண்ணாங்களா?
ஓகே, இந்த ஒரு விஷயம் பல தடவை நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் அந்த சூழ்ச்சி அப்படிங்கிறத வந்து உருவாக்குறது இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அதாவது என்னதான் சிஎம் வந்து வெளிநாடு பயணம் முதலீட்டு பயணம்னு போயிருந்தாலும் இங்கே ஒருத்தர் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய பிளான்ல தான் இந்த சூழ்ச்சியெல்லாம் நடக்குதா?
இல்லை, இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளாக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே வந்து தவெகவை பார்த்தா இன்னைக்கு வந்து ஒரு பயம் இருக்குது. திமுகவுக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அவங்க அழுத்தம் அதிகமாக கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஏன்னா பவர் இருக்குது. இந்த பவர் இல்லை அப்படின்னா இவர்கள்லாம் ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு பவர் இருக்கிறதுனால இந்த அமைச்சர்கள்லாம் நம்மளுக்கு ரொம்ப பெரிய அப்படியே பெரிய ஒரு ஜெயண்டாக தெரியுறாங்க. இந்த பவர் இல்லை அப்படின்னா நம்ம முன்னாள் அமைச்சர்களே நம்ம பார்க்கலாம். அவர்கள் அமைச்சராக இருக்கும்போது நம்ம எப்படி பார்த்தோம், இன்னைக்கு அவர்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னு. இந்த பவர் ஒன்றை வச்சுக்கிட்டு தான் ஆளுங்கட்சி பெருசாக ஆடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, இன்னைக்கு கூட்டணிக்கு வரமாட்டார் அப்படின்ற உறுதியானதுக்கு அப்புறம் அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி, அவங்க எதுக்கு அடிக்கிறாங்கன்னே தெரியல. எந்த இலக்கில் அவங்க கட்சி ஆரம்பித்து அரசியல் இத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருந்தாங்க அதெல்லாம் மறந்துட்டு விஜய் நான் ஒரு விமர்சனம் பண்ணி அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி தேடுற அளவுக்கு தான் அவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி அவங்க மக்கள் சந்திப்புகளில் நீங்கள் கேட்குறத நான் வந்து இப்படி புரிஞ்சுக்கிறேன், ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்படுத்துறதோ ஸோ அந்த மாதிரியான சூழ்ச்சிகள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆனால் அது எல்லாத்துக்கும் வந்து அரணாக தவெகவுடைய தொண்டர்களும் மக்களுமே இருக்க போகிறாங்கன்றது தான் யதார்த்தம்.
இன்னொரு விஷயம் வந்து சொல்லப்படுது, இந்த சுற்றுப்பயணத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் 17 பெரியாரினுடைய பிறந்த நாள், மோடிக்கும் அன்னைக்கு தான் பிறந்த நாள், அன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆக்சுவலாக பெரியார் அவருடைய பிறந்தநாளில் தொடங்குறது அப்படின்றது செய்திகளை தான் பார்த்துருக்கோம். அவங்க சைடில் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு அறிவிப்பும் வரல. இதுக்கு முன்னாடியே வந்து அண்ணா பிறந்தநாளில் தொடங்குறதா வாய்ப்பு இருக்குது. 15ஆம் தேதி 17ஆம் தேதி. ஏன்னா திமுகவுடைய முப்பெரும் விழா வந்து வருஷம் வருஷம் எடுப்பாங்க. திமுக தொடங்கியது அண்ணாவுடைய பிறந்தநாள், பெரியாருடைய பிறந்தநாள் முப்பெரும் விழா எடுப்பாங்க. இந்த வருஷம் அந்த முப்பெரும் விழா அந்த பிராண்ட் உடையும். தவெகவுடைய இந்த மக்கள் சந்திப்பு, இந்த பேரணி, இந்த ஒரு திட்டம் தான் வந்து நடக்க போகுது. அதுதான் வந்து பேசு பொருளாக இருக்க போகுது. அது அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா தெரியும். ஏன்னா பெரியார் ஏன் பெரியார் பிறந்தநாள்னா அவங்களுடைய கொள்கை தலைவர் ஆப்வியஸ்லி. ஸோ அதை தான் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து இப்போது நம்ம யூகிக்க முடியுது. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரட்டும், அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பேசணும், நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.